அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான முதல் நிலை விடை குறிப்புகளை T N U S R B கொடுத்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது இந்த விடை குறிப்புகளில் மாறுதல் இருக்குது அப்படின்னா, அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீ சேலஞ்சு பண்ணலாம். அதுக்கான நேரம் தான் இது. நிறைய மாணவர்கள் சார் இன்னும் ஒரு மார்க் இருந்தால் போதும் சார், நான் வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடணும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு, இதுக்கு எப்படியாவது நீங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு கொஸ்டின் Grace mark கிடைக்குமா, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மளும் ரெண்டு நாளாக பார்த்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற புக்கில் இருக்கிற டேட்டாவெல்லாம் பார்த்து ஒரு அஞ்சு கொஷினுக்கு கிரேஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கான எவிடன்ஸோடு நம்ம வந்திருக்கிறோம். சரிங்களா? இந்த நேரத்தில் சரியாக பண்ணியிருக்கிறவங்க சார் அப்போ கீ சேலஞ்ச் பண்ணி நீங்கள் கீயை மாற்றிட்டீங்கன்னா எங்களுக்கு மார்க் கிடைக்காதான்னு சொல்லி நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற மார்க்கு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ கீ சேலஞ்சு பண்ணும்போது ஏபி அப்படின்னு ஆப்ஷனில் இருக்கிற ஆன்சர் கொடுப்பாங்க, அப்படின்னா ஆல் கரெக்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த Grace mark எப்படி கொடுக்குறாங்கன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மூணு வகையில் வந்து Grace mark கொடுப்பாங்க. ஒரு வகை என்ன அப்படின்னா, புத்தகங்கள்லேயே ஒரு கருத்து மாறுபட்டிருக்கு அப்படின்னா, இப்போ சிக்ஸ்த்து புக்கில் ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, எயித்து புக்கில் ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து Grace mark கொடுப்பாங்க. ரெண்டு புக்கில் இருக்கிறதுக்குமே ஆன்சர் சரின்னு கொடுப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்டர்நெட்டில் நம்ம சர்ச் பண்ணி எடுக்கிற, கூகுள் சர்ச் பண்ணி எடுக்கிற டேட்டாவுக்கு Grace mark கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அடுத்ததாக எதுக்கு Grace mark கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஷின் பேப்பரில் தவறு இருக்குது அப்படின்னா Grace mark கொடுப்பாங்க. சரிங்களா? கொஷின் பேப்பரே தப்பாக கேட்டிருக்காங்க, கொஷினே வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு Grace mark கொடுப்பாங்க. மூணாவது எதுக்கு எப்படி வந்து Grace mark கொடுக்குறாங்கன்னா, கொஷின் வந்து சரியான புரிதலை வந்து ஏற்படுத்தலை மாணவர்கள்ட்ட. சரி, நிறைய பெரும்பான்மையான மாணவர்கள் வந்து இதில் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அப்போ கொஷின் கேட்ட விதம் அப்படின்றது சரியில்லை அப்படின்னா அதுக்கு வந்து Grace mark கொடுப்பாங்க. மூணு வகையில் வந்து Grace mark கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த மூணு வகையில் ஏதாவது ஒரு வகையை வச்சு நம்ம ஐந்து கேள்விகளுக்கு வந்து Grace mark வாங்கலாம். அதுக்கான முழு எவிடன்ஸோடு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? நிறைய மாணவர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறீங்க, ஒரு கொஷின் கிடைச்சா போதும் சார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த கனவுன்றது உங்களுடைய கனவு மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மாவுடைய கனவு, உங்கள் சொந்தக்காரங்களுடைய கனவு, சரிங்களா? ஒரு தலைமுறையுடைய கனவாக கூட இருக்கலாம். சரிங்களா? உங்கள் தலைமுறையிலே யாருமே அரசு ஊழியராக ஆகாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் தான் முத முதல்ல ஒரு அரசு பதவிக்கு போக போகிறவங்களா கூட இருக்கலாம். அதனால் இந்த கனவுக்கு நாங்களும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால தான் உங்களுடைய கனவை நினைவாக்கிறதுக்காக பல இரவுகளில் நாங்கள் வந்து கடின உழைப்பை கொடுத்து உங்களுக்கு கொஷின் பேப்பர்லாம் டெஸ்ட் வச்சு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டையுமே கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த முறையீடு செய்கிற விஷயமும் ரொம்ப எளிமையாக நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பேஜ் இருக்கு இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு பேஜ் இது வந்து உங்களோட ரெஃபரன்ஸுக்காக. சரிங்களா? இந்த பதினாலு பேஜ் நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறீங்க. அப்போ இந்த அஞ்சு கொஷினுமே எல்லோரும் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உனக்கு இதில் ஏதாவது மார்க் வர மாதிரி இருக்குதுன்னா நீ அப்ளை பண்ணணும். சரியா? அப்போ யாராவது பண்ணுவாங்க, அப்போ இது Grace மார்க்கில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நீ மானு சும்மா வீட்டில் இருந்தோன்னு வச்சுக்கோ, கிடைக்காது. சரியா?
நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எந்த கொஷினுக்கு அதிகமாக வந்து சொல்கிறாங்களோ அதுக்கு தான் கிரேஸ் கொடுப்பாங்க. இதுவும் ஒரு விஷயம் இருக்குது. சரியா? நிறைய மாணவர்கள் வந்து குழப்பம் அடைஞ்சிருக்காங்க ஒரு கேள்வி இல்லைன்னா அதுக்கு கிரேஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. ஏன்னா வருஷ வருஷம் Grace mark அப்படின்றது ஒரு சில கொஷினுக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. Grace mark கொடுக்காத கொஷின் பேப்பரே கிடையாது. சரியா? சரி, ஓகே. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த பதினாலு பேஜில் ஃபஸ்ட்டு பேஜுன்றது உன்னோட ரெஃபரன்ஸுக்காக. சரிங்களா? அப்போ அப்படியே வாங்க, ரெண்டாவது பேஜ் பாருங்கள். உங்களுக்கு ஒரு டூப்ளிகேட் காப்பி இருக்கும். இதில் அனுப்புனர் அப்படின்ற இடத்துல மேலே இருக்கிற பேஜில் பார்த்தீங்க இல்லையா, ஒருத்தரோட பேர் இருந்துச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்துச்சு. அதை அப்படியே உங்களோட பேர் போடணும், உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடுறீங்க, உங்களுடைய அட்ரஸ் போடுறீங்க. சரிங்களா? அட்ரஸ் கொடுக்குறீங்க அப்படியே. சரிங்களா? அனுப்புனரில் அப்படியே போடுறீங்க. பெறுநரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்துக்கு தான் நீங்கள் வந்து அனுப்ப போகிறீங்க. அதில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அந்த அனுப்புனர் உங்களோட பேர் போட போகிறீங்க, அவ்வளோதான். பிரிண்ட் எடுங்க, உங்களோட பேர் போடுங்க. மற்றபடி இது எல்லாமே நீங்கள் எதுவும் டச் பண்ணவே தேவையில்லை. உங்களுக்கு இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் வேணும் அப்படின்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின்னா நம்ம Grace mark claim பண்ணுறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வேளாண்மை பருவமான நவரையின் அறுவடை காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கொஷினுக்கு வந்து நம்ம கிளைம் பண்ணுறோம். சரிங்களா? இந்த கொஷினுக்கு வந்து நம்ம கிளைம் பண்ணுறோம். அதாவது ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே, சரிங்களா, பர்ஃபெக்டாக TNUSRB கொடுத்துருக்கிற ஆன்சர் கீக்கு ரொம்ப நெருங்கி கொடுத்துருக்குறது நம்ம தான். சரிங்களா? ஒரே ஒரு கீ தான் வந்து மாறி இருக்குது, அதுவுமே உங்களுக்கு கிரேஸ் கிடச்சிரும். அந்த சைக்காலஜியில் இருக்கிறதுக்குமே கிரேஸ் கிடச்சிரும். அப்போ நம்மளும் நம்மளும் வந்து பார்த்தோன்னா ஆன்சர் கீ ஏ தான் கொடுத்துருக்குறோம். ஆனால் இதுக்கு பியும் ஆன்சர் வரும். சரிங்களா? பியும் ஆன்சர் வரும். அதுக்கான எவிடன்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கான எவிடன்ஸ் தான் இது. இப்போ வந்து ஏ தான் சார் ஆன்சர், இதுதான் பர்ஃபெக்ட், டென்த்து புக்கில் இருக்குது அப்படின்னா உங்களுக்காக நைட்டும் பகலுமா கொஸ்டின் பேப்பர் எடுத்துருக்கோம். எங்களுக்கு தெரியாதது டென்த்து புக்கில் இருக்குன்னு சொல்லி புக்கில் இருந்தாலுமே ரெண்டு புத்தகங்களில் மாறுபட்ட கருத்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அது மாணவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு நம்ம Grace mark அப்பீல் பண்ணலாம். அந்த கிரிட்டீரியாவை பயன்படுத்தி நம்ம இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறோம். என்ன சொல்லி நம்ம கிரேஸ் கிடைக்கிறோன்னு பாருங்கள், கிரேஸ் கேட்குறோன்னு பாருங்கள். நவரை பட்டம் அப்படின்றது தென் மாநிலங்களில் நடவு செய்யும் காலத்தையும் அறுவடை செய்யும் காலத்தையும் குறிக்கும் பருவமாகும். சரிங்களா? நவரை பட்டம் அப்படின்றது. அப்போ ந நவரை அறுவடை காலம் பிப்ரவரி மார்ச் என்று பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? இருக்குது. அப்போ அதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் கீ கொடுத்துருக்கீங்க, ஓகே. ஆனால் பன்னிரெண்டாம் வகுப்பு வே வேளாண் அறிவியல் புத்தகத்தில் பக்கம் எண் இருபத்தி ஒன்பதில் நவரையின் காலம் அப்படின்றது டிசம்பர் ஜனவரி, அதாவது நூற்றி இருபது நாட்களுக்குள்ளார இருக்கும் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ பத்தாம் வகுப்பு புத்தகத்தின்படி நவரையின் மொத்த காலம் அப்படின்றது விதைக்கும் கால காலத்திலிருந்து அறுவடை செய்யும் காலம் வரைக்கும், சரிங்களா, தரப்பட்டிருக்கு. அந்த மொத்த காலத்தை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாட்களாக இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட இண இணையதளத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மொத்த காலம்ன்றதை நூற்றி இருபது நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இணையதளத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது. டுவெல்த்து புக்கில் வந்து இதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலம்ன்றது ரொம்ப நிலையாக இல்லைன்னு சொல்ல வராங்க. உங்களோட புரிதலுக்காக நான் சொல்கிறேன் பாருங்கள்.
இந்த காலம் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இப்போ நெல் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு காலத்தில் அறுவடை செய்கிறாங்க, மக்காச்சோளம் ஒரு காலத்தில் அறுவடை செய்கிறாங்க. இது டுவெல்த்து புக்கில் தெளிவாக இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த காலம்ன்றது மாறுபடுது. சரிங்களா? ஏவும் ஆன்சரில் வருது, பியும் ஆன்சரில் வருது, அதான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வேளாண் அறிவியல் புத்தகம் பக்கம் எண் இருபத்தி ஒன்பது. இந்த நேரத்தில் சார் சிலபஸே வந்து டென்த்து வரைக்கும் தான், நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் போகிறீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நம்ம வந்து எவிடன்ஸாக சப்மிட் பண்ணலாம். சரிங்களா? அது எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் இதுதான் வந்து க்ரைட்டீரியா. சரிங்களா? அப்போ நம்ம ரூல்ஸ் படி நம்ம வந்து வைக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? சரி, ஓகே. இன்டர்நெட்லேருந்து எடுத்தால் வச்சா மட்டும்தான் அது வந்து எடுத்துக்க மாட்டாங்க. பாருங்கள், டுவெல்த்து புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம பிடிஎஃப் வந்து கீழே கொடுக்குறோம். உங்களோட புரிதலுக்காக நான் வந்து இதெல்லாம் சொல்கிறேன். இங்கே கீழே பாருங்களேன், ஒரு ஒரு ரகமும் ஒவ்வொரு காலத்தில் வந்து விளையுது. ஒரு ரகம் நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்து அறுவடை செய்கிறாங்க, ஒரு ரகம் வந்து நூற்றி இருபது நாள்லேயே அறுவடை செய்கிறாங்க, இன்னொன்று நூற்றம்பது நாளில் அறுவடை செய்கிறாங்க. சரி, அப்போ நூற்றம்பது நாளில் அறுவடை செய்கிறதுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நவரை பருவத்தில் ஷார்ட், மீடியம், லாங் என்று அதையே மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? பிரிக்கிறாங்க. அப்போ இந்த அறுவடை காலம்ன்றதும் பிரியுது. சரிங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஆன்சர் ஏ தான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட முடியாது. இதுக்கு பியும் ஆன்சர் வரும் அப்படின்ட்டு நம்ம கிளைம் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ ஏ பி ரெண்டுமே ஆன்சரில் வரும்னு சொல்லி நம்ம கிளைம் பண்ணுறோம். சரிங்களா? இந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பை சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கொஸ்டின். இதில் வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ரெண்டு கொஸ்டினையும் நீங்கள் பார்க்கும்போது அதில் கொடுத்துருக்கிற அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் பொருந்தும். கிட்டத்தட்ட நியரஸ்ட் வேல்யூவாக வரும். ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சி வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பதுன்னு நம்ம போடலாம். சரிங்களா? மற்றது ரெண்டாவது கொடுத்துருக்கிறது வந்து பொருந்தவே இல்லை. ஆயிரத்தி எழுநூற்றி இருபது வருது, அது ஆப்ஷன்லேயே இல்லை. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து எந்த லாஜிக் வச்சு அவங்க போட்டாங்கன்னே தெரிலன்னு சொல்லி நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம், குழம்பிட்டோம். இந்த கேள்வியே தவறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு ஆன்சர் கீக்கி கிளைம் பண்ணுறோம். இது வேணுன்றவங்களும் பிரிண்ட் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஆக மொத்தம் எல்லாரும் அப்ளை பண்ணால் தான் கொஷின் கிடைக்கும் ஆன்சர். அடுத்தது பால் தயிராக மாறுதல் என்பது ஒரு டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சிக்ஸ்த்து புக்கில் வந்து வினைகள் அப்படின்ற டாப்பிக்கில் என்னென்ன வினைகள் இருக்குதுன்றதை அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. மீள் வினை, மீளா வினை, சரிங்களா, விரும்பத்தக்க மாற்றம், விரும்பத்தகாத மாற்றம், இயற்பியல் மாற்றம், வேதியியல் மாற்றம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நொதித்தல் வினையை பற்றி ஒன்பதாவது புத்தகத்தில் பேசியிருக்காங்க. சரிங்களா? அப்போ பால் தயிராக மாறுதல் அப்படின்னு சொல்லி இங்கே நொதித்தல் வினையை வச்சுருக்கிறதுனால பாலை வந்து தயிராக மாற்றக்கூடிய ஒரு பாக்டீரியம் இருக்குது, லாக்டோபேசில்லஸ் அப்படின்ற பாக்டீரியம். அதன் மூலயமா இது வந்து மாறுது. அந்த எவிடன்ஸையுமே நம்ம வச்சுருக்கிறோம். அப்போ இந்த வினையுமே இங்கே நடக்குது. பால் தயிராக மாறுதல்ன்றது ஒரு நொதித்தல் நொதித்தல் நிகழ்வு. சரிங்களா? அது ஒரு நிகழ்வு தான். இருந்தாலும் நம்ம இதை என்ன பண்ணுறோம், கிளைம் பண்ணுறோம். நொதித்தல் வினை அப்படி சொல்லி இதுக்கு நம்ம கிளைம் பண்ணலாம். இதுக்குமே அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சோற்று கற்றாழை இலைகள் டேஸை குணப்படுத்த பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? டேஷை குணப்படுத்துறதுக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போ கீழே இருக்கிறதுல நாலு விஷயம் கொடுத்துருக்காங்க. அதில் மூணு விஷயந்தான் நோய். சரியா? கிருமி நாசினின்னு சொன்னோம்னா அது ஒரு என்ன சொல்கிறது, நோய் கிடையாது. ஆனாலும் புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிருமி நாசினியாக அது பயன்படுது. பயன்பாடு தான் கிருமி நாசினி. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து நம்மளை வந்து கன்ஃபியூஷன் ஆக்கிடுச்சின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். சரிங்களா? அவங்க கொடுத்துருக்கிற ஆன்சர் சரிதான், இருந்தாலும் நம்ம கிளைம் பண்ணுறோம். புரியுதா உங்களுக்கு? நம்ம புத்தகத்தில் இருக்குது, இது நாங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம்னு சொல்லி கிளைம் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு தான் ஆன்சர் கரெக்டு, சியும் கரெக்டுன்னு சொல்லி நம்ம கிளைம் பண்ணுறோம். அவ்வளோதான். அதுக்கான எவிடன்ஸுமே நம்ம கொடுத்துருக்குறோம் செவன்த்து புக்கில் அன்றாட வாழ்வில் வேதியியல்ன்ற டாப்பிக்கில் அது வந்து இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இதுதான் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பேசுதலுக்குள்ளாந்துச்சு. நிறைய பேர் இதை வந்து தப்பாக போட்டிருப்பீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் அப்பீல் பண்ணிங்கன்னா இதுக்கு கண்டிப்பாக, சரிங்களா, ரெண்டு ஆன்சர் வந்து கொடுப்பாங்க. பியும் ஆன்சர் சியும் ஆன்சர்னு கொடுப்பாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏடி ஆன்சராக கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? நீங்கள் பிசியில் ஏதாவது ஒன்று தான் கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. சரியா? சுத்தமாக படிக்காதவன் தான் ஏடி போடுவான். சரிங்களா? ஏதாவது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி தான் போட்டிருப்பாங்க. அப்போ பிசி அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ண ஒரு ஆன்சராக இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் அதுக்கு அப்பீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கிரேஸ் கிடைக்கும். சரிங்களா? அது எப்படி நம்ம பார்த்துடலாம். மேலே ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தே பாரத் ரயில் படுக்கை வசதி கொண்ட ரயில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரிதான், நம்ம இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இதை நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். சரிங்களா? ரெண்டு இடத்துல வந்து ரெண்டு மினிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? வாங்க நம்ம அதையும் பார்க்கலாம். இந்த வினாவில் இடம்பெற்றுள்ள வாக்கியம் ஒன்றினை எங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள இயலவில்லை. புரியுதா? நம்ம எப்படி கிளைம் பண்ணுறன்றதை பாருங்கள் ஃபஸ்ட்டு. இது தவறுன்னு நம்ம சொல்லலை, இதை வந்து எங்களால் முழுசாக புரிஞ்சிக்க முடியல. அதுக்கான காரணத்தை பாருங்கள். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்ட வந்தே பாரத் ரயில் படுக்கை பெட்டிகள், ரயில் ப படுக்கை பெட்டிகள், அதாவது ஸ்லீப்பர் கிளாஸ் இல்லை. சரிங்களா? கரெக்டு தான். அடுத்தது பாருங்கள், சவுத் சென்ட்ரல் ரயில்வே ரயில்வே சரிங்களா, சவுத் ஹைதராபாத்தில் இருக்குது இல்லையா சவுத் சென்ட்ரல் ரயில்வே, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த ப்ரெஸ் ரிலீஸோட நம்பரு டேட்டும் நம்ம கொடுத்துருக்குறோம். அவங்களோட வெப்சைட்டில் இதை வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே அந்த ஹைதராபாத்தில் இருந்தால் ட்ரெயின்றது வருது. சரிங்களா? பெங்களூர் வழியால் நம்ம தமிழகத்துக்கு வருது, கோயம்புத்தூர் வரைக்கும் அது போச்சு. அப்போ தமிழகத்தின் முதல் வந்தே பாரத் ரயிலின் சிறப்பம்சங்களை பற்றி அது வந்து சொல்லியிருக்குது. சரிங்களா? முதல் மூன்று குறிப்புகளும் எக்ஸிக்யூட்டிவ் சேர் கேரை பற்றி சொல்லுது. சரிங்களா? எக்ஸிக்யூட்டிவ் சேர் கேர்னு சொல்லும்போது மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிநவீன ரயிலாக இதை வந்து உருவாக்குறாங்க. அதிநவீன ஒரு விமானத்துக்கு ஒப்பாக இதை வந்து பண்ணுறாங்க. விமானத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர் கேர்னு சொல்லும்போது அதை வந்து சாஞ்சி சாஞ்சிக்கலாம், நல்லா சாஞ்சி கால் நீட்டி, சரிங்களா, சாய்வு தளத்தில் நம்ம வந்து அதை படுத்துக்கலாம். ஓகேவா? இதுதான் கான்செப்ட், இதுதான் நம்ம சொல்ல வரோம். ஃபஸ்ட்டு மூணு பாயிண்ட்டு நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்படியே படித்து பார்த்துக்குங்க. ம் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்டில் இது வந்து நார்மலாக ஒரு சேர் கேர்னால் அதை வந்து பதினேழு புள்ளி முப்பத்தி ஒரு டிகிரிக்கு தான் சாய்க்க முடியும். ஆனால் இதை பத்தொம்போது புள்ளி முப்பத்தேழு டிகிரிக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து சாய்க்கலாம். சரிங்களா? அப்போ நல்லா சாய்ச்சிக்கலாம் கம்ஃபர்டபுளாக. ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, கலர் வந்து சேஞ்ச் பண்ணதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதுவுமே அந்த சேர் கேரை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. மற்றதெல்லாம் நம்ம வந்து தேவையில்லை. சரிங்களா? அப்போ அந்த சேர் கேர் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நல்லா நம்ம சாஞ்சிக்கலாம். முந்நூற்றறுபது டிகிரிக்கு ரொட்டேஷன் ஆகக்கூடியது. இந்த இதில் கூட கொடுத்துருப்பாங்க பாருங்கள். சரிங்களா? முந்நூற்றறுபது டிகிரிக்கு அதை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த குறிப்புகள் மூலம் சேர் கேர் செமி ஸ்லீப்பர், அதாவது பாதி படுக்கை வசதி கொண்டது ஆகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த எக்ஸிக்யூட்டிவ் சேர் கேர் அப்படின்றது செமி ஸ்லீப்பர். ஸ்லீப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செமி ஸ்லீப்பர்னா என்னென்னா ஒரு அரை படுக்கைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி நம்ம நல்லா காலை நீட்டி வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதான். அப்போ ஸ்லீப்பர்னால் வேறு தான், எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் நம்ம கிளைம் பண்ணுறோம். புரியுதா? நாங்கள் வந்து கொஸ்டினை படிக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிட்டோன்னு சொல்லி கிளைம் பண்ணுறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது நீ புரிஞ்சு வந்து எக்ஸாமில் போய் எழுத போகிறது கிடையாது. நீ தப்பாக போட்டிருக்க அந்த கொஸ்டினே, உனக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரயில்வே மினிஸ்டர் அந்த மினிஸ்ட்ரியில் கொடுத்துருக்குற அந்த ப்ரெஸ் ரிலீஸ் எடுத்துருக்குறோம். சரி, நிறையா டேட்டா பார்த்துருக்கோம். நியூஸில் நிறைய நியூஸ் பேப்பரில் ஏதாவது தப்பாக கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துருக்கோம். சரிங்களா? நியூஸ் பேப்பரில் கொடுத்தா கூட நம்ம வச்சு அசெப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட நியூஸ் பேப்பரோட நிலமை என்னன்னு அவங்களுக்கும் தெரியும். சரிங்களா? நியூஸ் பேப்பரில் தப்பாக கூட வந்திருக்குன்னு தெரியும். அதான் ரயில்வே மினிஸ்ட்ரியை கொடுத்துருக்கிறதே நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். சரிங்களா? அப்போ தவறான புரிதலில் தான் நம்ம தப்பாக போட்டிருக்கோம். இதை அவங்களுக்கு புரிய வச்சா போதும். சரிங்களா? ஒரு ஐநூறு பேர் அப்பீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கிரேஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? எந்த இன்ஸ்டியூஷன்லையுமே இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. கிரேஸ் எப்படி கொடுக்குறாங்க, எந்தெந்த காரணத்துக்காக கொடுக்குறாங்க, இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிற கிரேஸ் மார்க்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் விசாரித்து தான் நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா? சரி, okay. Railway ministry ministry of railways மற்றும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே ஆகியவற்றின் செய்தி குறிப்பின் மூலம் அதிநவீன எக்ஸிக்யூட்டிவ் ரக இருக்கைகளானது முந்நூற்றி அறுபது டிகிரி சுழலும் மற்றும் அதனை பத்தொம்போது புள்ளி முப்பத்தேழு டிகிரி வசதிக்காக சாய்த்து கொள்ளலாம். அதனை அரை படுக்கை நிலைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அரை படுக்கை நிலை செமி ஸ்லீப்பராக நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்க, எனவே வினாவில் படுக்கை வசதி பெட்டிகள் ஸ்லீப்பர் கோச் உள்ளது என குறிப்பிட்டிருந்தால் புரிதலுக்கு நன்றாக இருந்திருக்கும். ஆனால் படுக்கை வசதி இருக்கா, அதாவது பெட்டிங் இல்லைனா ஸ்லீப்பிங் ஃபெசிலிட்டிஸ் என அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனால இதான் அந்த வார்த்தைக்கு மீனிங். நம்ம நம்ம அப்படி கொடுக்குறோம், இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா வினாவில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் மிக அதிக குழப்பத்தை இது ஏற்படுத்தியது. இதற்கு விடையாக பி மற்றும் சி ஆகிய இரண்டையும் குறிப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ இதை தப்பாக போட்டிருக்கிறவங்க இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நேரம் நம்ம இதை டைம் எடுத்து நம்ம உங்களுக்கு விளக்கமாகவே சொல்லியிருக்கிறோம். நீ இதை புரிஞ்சுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. உனக்காக நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி, சரிங்களா, இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். நீ ஒன்றுமே பண்ண தேவையில்ல. உனக்கு இது தப்பாக இருக்கா, நீ கண்ணை மூடி பிரிண்ட் எடுத்து நீ வச்சு அனுப்பிச்சிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சரியா? உனக்கு எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த பிடிஎஃப் லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மளோட TELEGRAM சேனல்லையும் அப்லோடு பண்ணுறேன். சரிங்களா? இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு யாராவது இருப்பாங்க, WhatsApp group இருக்கும், எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணுங்கள். டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ இன்றைக்கே நீ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட பிரிண்ட் எடுத்து அனுப்பிச்சிடலாம். சரிங்களா? ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப முக்கியம்ப்பா. ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். ஏதாவது கண்டிப்பாக Grace mark ஏதாவது ஒன்று கொடுக்க தான் போகிறாங்க. அந்த Grace mark நீ அப்ப நீ தப்பாக போட்டுருக்கிற கொஸ்டின் கொடுக்கட்டுமே அப்படின்னு நீ நினச்சா மட்டும்தான் இதுக்கு நீ வாங்க முடியும். புரியுதா உனக்கு? நீ நினச்சா மட்டும்தான் வாங்க முடியும். அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கிறவன் எவனும் Grace mark appeal பண்ண மாட்டான். சரியா? தப்பாக போட்டிருந்தா கூட விட்டு அவன் என்ன நேரம் ஃபிசிக்கல் கிரவுண்டில் போயிட்டு எந்த கிரவுண்டில் என்ன பண்ணிகிட்டு இருக்கலாம்னு பார்த்துட்டு இருப்பான், இல்லைனா படுத்து தூங்கிட்டு இருப்பான், ஜாலியாக இருப்பான், அந்த வீடியோவே பார்க்க மாட்டான். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யார் யார் பார்த்துட்டு இருப்பீங்க? அறுபத்தஞ்சிக்கு கீழே எடுத்தவங்க தான் பார்த்துட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு உனக்கு மார்க் வேணுன்னா நீ தான் வந்து ஒர்க் பண்ணணும். சரி, உங்களுக்காக இதெல்லாம் அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கிறோம். நீ எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த ஃபஸ்ட்டு பேஜ் இருக்குல்ல, இது உன்னோட ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கோ. சரியா? இந்த பேஜ் இருக்குல்ல, இந்த பேஜ்லேருந்து எடுத்துக்கு. எடுத்துகிட்டு இந்த அஞ்சு கொஸ்டினில் உனக்கு என்ன கொஸ்டின் வேணும், இந்த நவரை வந்து தவா போட்டியா, இதை எடுத்துக்கோ. சரியா? அதுலேயும் ஏபிக்கு தான் வந்து தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, டிக்குமே தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டைப் பண்ணி மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரீஃபாக போகும் எக்ஸ்ப்ளனேஷன். ஆனால் ஏபிக்கு வந்து தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாகவே கொடுத்துருக்காங்க ஏபி வந்து. அதனால் ஏபி யார் யாரெல்லாம் தப்பாக போட்டிருக்கீங்களோ, சாரி இந்த கொஸ்டின் தப்பாக போட்டிருக்காங்க, நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள். ஏன்னா ஆல் கரெக்ட் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்த இதுக்கு வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நீங்கள் அசால்ட்டாகவும் இருந்துடாதீங்க. எல்லாருமே அப்பீல் பண்ணுங்கள், அப்படின்னா தான் கொடுப்பாங்க. என்ன ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணுறதுல என்ன போயிட போகுது? எத்தனை நாள் கண்ணு முழிச்சு படிச்சிருக்கிறீங்க? சரிங்களா? பண்ணுங்கள். சரி, இதுக்கு பண்ணுங்கள். அடுத்தது பால் தயிராக மாறுதல். சரி, பண்ணு பண்ணு கிடைக்கும், உனக்கும் கிடைக்கும். ஏ சி இதுதான் நீ போட்டிருப்ப, நல்லா படிச்சிருக்க, நல்லா இதான் போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக மீள் வினை போட்டிருக்க மாட்டேன், எரிதல் வினை போட்டிருக்க மாட்டேன், உனக்கே நல்லா தெரியும். சரியா? இதுக்கும் பண்ணுங்கள். எல்லா கொஸ்டினுமே பண்ணுங்கள், எல்லாமே கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? சோற்று கட்டுற வரைக்கும் கொடுங்க, அப்பீல் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சரின்னு நம்ம போ சொல்லலை, இதுவும் இருக்குது புத்தகத்தில் நம்ம எவிடன்ஸ் வைக்கிறோம். கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லும்போது அது நடப்பு நிகழ்வுகள் தான். சரிங்களா? நடப்பு நிகழ்வுகள்னு சொல்லும்போது புதுசாக ஒரு டெக்னாலஜி வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அந்த டெக்னாலஜியை பற்றின புரிதல் நமக்கு இல்லை, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அந்த புரிதல் இருந்தாலுமே அந்த அந்த வினாவில் கேட்டிருக்க அந்த கேள்வி, அந்த கேள்வியோட தன்மை நம்மளை வந்து அதை புரிஞ்சிக்க வச்சுக்கல, அவ்வளோதான். புரியுதா உனக்கு? இதான் சிம்பிளாக நான் வந்து உங்களுக்கு சொல்ல வந்தது. இந்த கொஸ்டின் கரெக்டு தான், இதுக்கு வந்து பி தான் ஆன்சரு. அதையும் நான் இப்போ சொல்கிறேன், பி தான் ஆன்சரு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு டைமே இதை வந்து பி தான் கொடுத்தோம். அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்துருப்பீங்க. நான் கரெக்டுன்னு தான் சொல்கிறேன், நானும் இப்போ தப்புன்னு சொல்லலை. அந்த அஞ்சு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீழே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் நம்ம கிளைம் பண்ணுறோம், நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்திச்சு, நம்ம குழம்பி தானே தப்பாக போட்டிருக்கோம், நம்ம எங்கேயோ படித்து தானே தப்பாக போட்டிருக்கோம். அப்போ இதுக்கெல்லாம் நீ கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் யார் யாருக்கெல்லாம் மார்க் வேணுமோ எல்லாருமே பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ கட் ஆஃப் பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு கட் ஆஃப் பற்றி யார்ட்டையுமே கேட்காதீங்க, நம்மள்ட்ட இல்லை யார்ட்டையுமே கேட்காதீங்க, யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நம்ம ஒரு மூணு நாலு நாள் டைம் எடுத்துக்கிறோம். நம்ம பசங்கள்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம், மார்க் எல்லாம் என்ட்ரி பண்ணியிருக்கானுங்க. சரிங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நானூறு ஐநூறு பேர் வரைக்கும் நான் என்ட்ரி பண்ணியிருக்கான். அப்போ இந்த கிரேஸ் மார்க்லாம் அப்பீல் பண்ணி முடிச்சுட்டு மன திருப்தியோடு திரும்ப என்ட்ரி பண்ணுவான். சரிங்களா? அவனாம் என்ட்ரி பண்ணட்டும், ஒரு அறநூறு எழுநூறு பேர் என்ட்ரி பண்ணட்டும். பொறுமையாக பார்த்துட்டு எவ்வளோ மார்க்கு மேலே இருந்தால் நான் ஒரு யூகமாக சொல்லுவேன். சரிங்களா? யூகமாக தான் சொல்கிறோம், இதுதான் அக்யூரேட்லாம் கிடையாது, யூகமாக சொல்கிறேன். அதுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு குத்து மதிப்பாக போய் பிசிக்கல் நல்லா பண்ணுங்கள், அதுக்கு கீழே இருக்கிறவங்க அடுத்த எக்ஸாம் படிங்க. சரிங்களா? ஓவராலில் வருமா சார் வராதா சார்? இப்போயே நீ வந்து கணக்கு போட்டிருந்தேன்னா அப்போ நீ வந்து உன் தலையில் நீயே மண்ணவாரி போடுகிறன்னு அர்த்தம். யாராலையுமே முடிவு பண்ண முடியாது. இப்போ இருக்கிறவன் உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குது, அவன் நல்லா பிசிக்கல் பண்ணுவானா, பிசிக்கல் எப்போ கூப்பிடுவான், எதுவுமே தெரியாமல் நம்ம என்ன சொல்ல முடியும்? புரியுதா உங்களுக்கு? அப்போ பிசிக்கல் வந்து ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பண்ணுங்கள், அப்புறமா அதை பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு?
இன்னும் தெளிவாக சொல்லணும்னா போன வருஷம் இருந்தவங்களாம் நான் எக்ஸாம் கிளியர் பண்ணால் நான் போய்டுவேன் சார், அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கன்னா எக்ஸாமில் போன டைம் அறுபத்தி ரெண்டு கொஸ்டின் வந்துச்சு, இந்த டைம் அறுபத்தாறு அறுபத்தி எட்டு போயிடுச்சு. போன டைம் அறுபத்தி ரெண்டு தான் வந்துச்சு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்லாம் எடுத்துட்டான். எடுத்துகிட்டு ஃபிசிக்கலில் ஒழுங்காக பண்ணாமல் வெளியில் வந்துட்டான். இருக்காங்க அந்த மாதிரியும், சரிங்களா? அதனால் நான் இதை பண்ணால் போதும், அதை போய் நான் வந்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்காதிங்க. எதையுமே வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க, சரிங்களா? இன்றைக்குமே இந்த ஒரு ஒரு கேள்வியும் சாதாரணமாக நினச்சி விட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. இந்த அஞ்சு கேள்வியில் நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி தப்பு பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த வந்தே பாரத்லாம் எல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறீங்க. அதனால தான் யார்கிட்ட பார்த்தாலும் வந்தே பாரத்துக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்து உங்களுக்கு எவிடன்ஸோடு வச்சுருக்கேன். இந்த கேள்வி கரெக்டு தான், அவங்க கொடுத்துருக்கிற ஆன்சருக்கையும் கரெக்டு தான். இது கன்ஃபியூஷனை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு காரணமும் அவங்க கொடுத்துருக்குற அந்த ஃபெசிலிட்டிஸ் தான், சரிங்களா? அது இல்லாமல் அவங்க படுக்கை வசதின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? படுக்கை வசதி அப்படின்னு சொல்லும்போது ஸ்லீப்பர் கிளாஸ் தான், அதுவும் நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த சீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அரைப்படுக்கை நிலையில் போகலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி தான் இது வந்து குழப்பத்தை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லி நம்ம அப்பீல் பண்ணுறோம். நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்பீல் பண்ணால் ஐநூறு பேர் இதை அப்பீல் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அது கிரேஸ் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? கண்டிப்பாக கிரேஸ் கிடைக்கும். பி அண்டு சி வந்து ஆன்சர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஓகேப்பா, பாருங்கள். இதுக்கான லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்காட்டியும் நீங்கள் வந்து நம்ம TELEGRAM சேனலில் இருக்கும், வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மார்க் கம்மியாக எடுத்தவங்க வந்து கஷ்டப்படாதீங்க. இந்த அஞ்சு கொஸ்டினுக்குமே வந்து கிரேஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, சரிங்களா? போன டைமு அஞ்சு கொஸ்டினுக்கு Grace mark கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? அப்போ தைரியமாக அப்பீல் பண்ணுங்கள். கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும், சரிங்களா? நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அதை நினச்சி தைரியமாக அப்பீல் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணுறதுல ஒன்றும் குடிமொழி போயிடாது, சரியா? பண்ணு, பார்த்துக்கலாம், ஓகேவா? இதில் உனக்கு எது தேவையோ அதை பண்ணுப்பா, எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காத, சரியா? எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா வேறு எவனா ஒருத்தனுக்கு மார்க் கிடச்சிரும், சரியா? நீ சரியாக அதை போட்டிருப்ப, இன்னொருத்தன் வந்து தப்பாக போட்டிருப்பான், அவனுக்கு கிடச்சிரும். நீ என்ன தப்பாக போட்டிருக்கியோ அதை மட்டும் அப்பீல் பண்ணு, புரியுதா உனக்கு? இதுலேயும் ஒரு சுயநலம் இருக்குது. ஒவ்வொரு மார்க்கும் ஒருத்தனுக்கு கிடைக்க கிடைக்க நீ பின்னாடி போயிடுவ, புரியுதா? உனக்கு என்ன வேணுமோ அதை நீ அப்பீல் பண்ணிட்டு பேசாமல் இருந்துரு, சரியா? ஆனால் ஷேர் பண்ணி விட்ரு. ஏன்னா உன்னோட பெரும்பான்மை இருப்பான்ல, நீ தப்பாக போட்டது இன்னொருத்தனும் தப்பாக போட்டிருப்பான், அவனும் அப்பீல் பண்ணணும், நிறைய பேர் அப்பீல் பண்ணணும். அதனால் குரூப்லேயும் ஷேர் பண்ணு, புரியுதா உனக்கு என்ன சொல்கிறேன்னு? சரி, ஓகேப்பா, பாருங்கள், thank you.